வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் அருள்மிகு கற்குவேல் அய்யனார் திருக்கோவில் கள்ளர்வெட்டு திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கார்த்திகை முப்பது ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள் மாலை கள்ளர்வெட்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறவிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கள்ளர்வெட்டு திருவிழாவில் கலந்து கொள்வார்கள். குறிப்பாக கல்லறை வெட்டினதுக்கப்புறம் அந்த மண், தேரிக்காட்டு அந்த மண், கள்ளர் வெட்டு வெட்டின அந்த குங்குமம் இளநீர் கலந்த அந்த மண்ணை எடுத்து செல்வதற்கு பக்தர்கள் ரொம்பவே ஆர்வமாக எடுத்து செல்வாங்க. விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்களுடைய அந்த கல்லாப்பட்டியிலையும் சரி, விவசாய நிலத்துலையும் சரி, அந்த மண்ணை போட்டால் பூமி நல்லா நம்ம விவசாயம் செழிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை. இந்த ஆண்டு கல்லறை வெட்டக்கூடிய நபர் யாராக இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா கள்ளர் வெட்டும் சாமியாடி கடந்த அக்டோபர் மாதம் உடல்நலக்குறைவின் காரணமாக இறந்துட்டாங்க. பொதுவாக கள்ளர் வெட்டக்கூடியது அந்த ஒரு குடும்பத்தார்கள் தான். அவங்க தாத்தா, அதுக்கப்புறம் அவங்க மகன், அதுக்கப்புறம் பேரன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சாமியுடைய அருளும் வரும். அவர்களுடைய குடும்பம் தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முந்தைய ஆண்டுகள்லேயும் பார்த்திங்கன்னா அவங்க தாத்தா, அதுக்கப்புறம் அவங்க பையன், இப்போ அவங்க பையனுக்கு அப்புறம் அவங்க பேரன். அதாவது இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் கல்லறை வெட்டின அந்த சாமியாடியுடைய மகன் இந்த ஆண்டு கள்ளர் வெட்டு நிகழ்வை ஏற்று சிறப்பிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுதாங்க. மற்றபடி தென் மாவட்டத்தில் ஒரே மழை, நேற்றெல்லாம் சரியான மழை. ஆனால் இன்றைக்கி காலையிலே நல்லா மழை வெறிச்சிட்டு காலையிலே பால்குட ஊர்வலம்லாம் சிறப்பாக நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம நண்பர்கள்லாம் சொன்னாங்க. மதியம் ஒரு மணிக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை ஆகி அதன் பிற்பாடு கள்ளர் சுவாமிகள் அந்த களவெடுக்கக்கூடிய நிகழ்வுகள், அதன் பிற்பாடு கள்ளர் சுவாமிகளை பிடிச்சி ஐயனிடம் நிறுத்தி கள்ளர் சுவாமிகளுக்கு அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த கள்ளர் வெட்டும் நிகழ்வு வெகு விமர்சையாக தேரிக்காட்டில், திருக்கோயிலுக்கு அருகாமையில் உள்ள அந்த தேரிக்காட்டில் வச்சு வெகு விமர்சையாக நடைபெறும். மழையாக இருக்குதே, கள்ளர் வெட்டு திருவிழா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறலாம் பக்தர்கள் குழம்ப வேண்டாம். ஐயன் நிச்சயத்த நேரத்தில் கள்ளர் வெட்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து இந்த ஜாதி ரீதியாக கோயில் எங்களுக்கு தான் அப்படி இப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. எது ஒரு எந்த வருஷமும் இப்படி இல்லாத ஒரு இது இந்த வருஷம் எதுக்கு இப்படி ஒரு இது வந்ததுன்னே தெரியல. அது சில குரூப்பு அரசியல் பண்ணுறாங்களா எதுக்கு அப்படின்னு தெரில. நம்ம அதை பற்றி ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே பேச நினச்சோம். அப்படி சில பல காரணங்களால் பேச முடியாமல் போயிடுச்சு. கோயில்கள் ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு, ஒரு பூர்வீகம் இவங்க தான் அப்படிங்கிறது அது யாராலையும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு கோயில்களுக்கும் ஒரு பூர்வீகம் இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் கடந்து கோவில் அப்படிங்கிறது அனைவருக்கும் பொதுவானது. யார் வேணாலும் எந்த கோயிலில் போயும் கும்பிடலாம், வழிபாடு செய்யலாம். அந்த தெய்வங்களுக்கு நம்ம ஒரு நேர்ச்சை வச்சு நம்ம அதை செலுத்தலாம். அதில் வந்து யாருக்கும் தடை கிடையாது. இப்போ கூட பார்த்திங்கன்னா கற்குவேல் அய்யனார் திருக்கோயிலில் பெரியாண்டவருக்கு வந்து பன்னிரெண்டு கிலோவில் வெள்ளி கவசம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க ஒரு பக்தர். அந்த மாதிரி ஏகப்பட்ட நேர்த்தி கடன்களை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் பக்தர்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தெய்வம் அப்படிங்கிறது அனைவருக்குமானது. தெய்வம் அனைவருக்குமே அருள்பாலிக்கக்கூடியது தான். இந்த இவங்களுக்கு மட்டும்தான், இந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. பூரண பொற்கலை சமேத அருள்மிகு கற்குவேல் ஐயனாரின் அருளை அனைவரும் பெறுவோம். நேரில் தரிசனம் செய்ய முடியாதவர்கள் நேரலை காட்சிகளின் மூலமாக தரிசனம் கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.